கல்வியை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, 10th இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசனை பார்த்தோம். அது நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த லெசனை வந்து பார்த்துடலாம். மக்களை வந்து திரட்டுறதுக்கு தமிழ் வந்து முதல் முதல்ல வந்து பயன்படுத்தப்பட்டுச்சு. அது எந்த இயக்கத்தில் வந்து பயன்படுத்தப்பட்டுச்சுன்னு கேட்டாங்க அப்படின்னா, சுதேசி அப்படிங்கிற இதில் வந்து சுதேசி இயக்கத்தில் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து திருநெல்வேலி, அதுக்கடுத்து தூத்துக்குடி, இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து நூற்பாலை அப்படிங்கிற அந்த ஒரு மறியல் வந்து நடந்திருக்கும். அதில் அந்த வஉசி, அதுக்கடுத்து சுப்பிரமணிய சிவா வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வஉசியோட தலைமையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1908 கோரல் நூற்பாலை பிரச்சனை வந்து நடந்திருக்கும். சரிங்களா? அந்த சேம் டைமில் தான் வந்து பிபின் சந்திரபால் அப்படிங்கிறவர் வந்து விடுதலை வந்து ஆவார். அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு கொண்டாடுற விதமாக வந்து கொண்டாடலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு பிளான்லாம் போடுவாங்க. அதுக்கப்புறம் கைது பண்ணுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். சரிங்களா? அதுக்கடுத்து அந்த புரட்சிகர தேசியவாதிகள்லாம் வந்து அப்போதைக்கு நிறையா வந்து இருந்திருந்திருப்பாங்க. அதில் வந்து பாதுகாப்பான இடமா வந்து கருதப்படுது அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நபர்களுக்கெல்லாமே வந்து பாதுகாப்பான இருக்கிற இடம் வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிச்சேரி. சரிங்களா? ஏன்னா பாண்டிச்சேரி வந்து பிரெஞ்சு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அப்போ ஆங்கிலேயர் ஆதிக்கம் வந்து அங்கே பெருசாக அந்தளவுக்கு வந்து இருக்காது. அதனால் வந்து இங்கே தீவிர தேசியவாதிகள்லாம் அங்கே போயாச்சு. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த லண்டனில் இந்தியன் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். சரிங்களா? அதுவுமே வந்து அந்த புரட்சிகர தேசியவாதிகளுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து இந்த மிதவாதிகள் வந்து சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்க. இந்த எம்பிடி ஆச்சாரியா, அதுக்கடுத்து வந்து சுப்பிரமணியனார், அதுக்கடுத்து டிஎஸ்எஸ் ராஜன், இவங்க எல்லாமே வந்து மிதவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பாண்டிச்சேரியில் நான் சொன்னோம் இல்லையா, நம்ம பாண்டிச்சேரியில் வந்து எல்லாமே தீவிர தேசியவாதிகள்லாம் அங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டிச்சேரியில் வந்து அங்கேருந்து ரிலீஸ் ஆனது இந்த இந்தியா, அதுக்கடுத்து விஜயம், அதுக்கடுத்து இந்த சூரியோதயம், இந்த இதெல்லாமே வந்து அந்த பத்திரிகை இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் அங்கேருந்து அப்படியே வெளியிடும். ஏன்னா இங்கே வெளியிட்டாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் கையில் மாட்டிக்குவோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு இதெல்லாம் வந்து வெளியிட்டு இருந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து முக்கியமானது இந்த ஆஷ் படுகொலை. சரிங்களா? ஆஷ் படுகொலை வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின், இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? 1904 பாரத மாதா சங்கம் அப்படிங்கிறது நீலகண்ட பிரம்மச்சாரியால் வந்து உருவாக்கப்படும். இது நம்ம புக்கு கண்டென்ட் தான். சரிங்களா? 1904 பாரத மாதா சங்கம் அப்படிங்கிறது யாரால் உருவாக்கப்படுது? நீலகண்ட பிரம்மச்சாரி அப்படிங்கிறவரால். இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து வாஞ்சிநாதன், அந்த இவர் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். இந்த வாஞ்சிநாதன் தான் இந்த ஆஷ் கொலையில் வந்து முக்கியமானவர். இதில் ஒரு திருநெல்வேலி கலெக்டராக ஒருத்தர் இருப்பார், ஆஷ் அப்படின்னு சொல்லிட்டு, ராபர்ட் ஆஷ் அப்படின்னு சொல்லிட்டு, அவரை வந்து கொலை பண்ணணும். சரிங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வாஞ்சிநாதன் வந்து எந்த ஊருன்னு கேட்டாங்க அப்படின்னா செங்கோட்டையில் வந்து பிறந்திருப்பாங்க. இது ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து ஆஷ் கொலை வந்து 1911 ஜூன் 17. இதெல்லாம் வந்து இந்த டேட்டு இந்த மந்த்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணுமா அப்படின்னா நீங்கள் இயரு அப்புறம் டேட்டு இது எல்லாமே வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டரில் 1911 இன்னொரு ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். சரிங்களா? இப்போ அதை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அது எது வந்து முன்னாடி வரும் அப்படின்னு தெரியறதுக்கு ஒன்று மந்த்து தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா டேட்டு தெரிஞ்சிருக்கணும். அதனால் கொஞ்சம் இதையும் வந்து படிச்சுக்கிட்டு போகிறது நம்மளுக்கு தான் நல்லது. சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்கள், இந்த ஆஷ் கொலை வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து தன்னாட்சி இயக்கம். இப்போது இதில் இன்னொன்று முக்கியமானது ஒன்று கேட்கணும். என்ன அப்படின்னா இந்த வாஞ்சிநாதன் இருக்கார்ல, ஆஷை வந்து கொலை பண்ணியிருந்திருப்பார்ல, வாஞ்சிநாதனுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது ப்ரீவியஸ் கொஷின். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து தன்னாட்சி இயக்கம். தன்னாட்சி இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஹோம் ரூல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? 1917 இந்த தன்னாட்சி இயக்கம்ங்கிறது தொடங்குனது 1916 வந்து தொடங்கியிருந்திருப்பாங்க. இந்த 1917 அப்படிங்கிறது காங்கிரஸ் மாநாடு ஒன்று நடந்திருக்கும். அதுக்கு தலைமை யாருக்கு போட்டிருப்பாங்க அப்படின்னா அன்னி பெசன்ட் வந்து போட்டிருந்திருப்பாங்க. கல்கத்தா செஷன் அது. சரிங்களா? கல்கத்தாவில் தான் வந்து அந்த செஷன் வந்து நடந்திருக்கும். அதுக்கு தலைமை தாங்கினவங்க யார் அப்படின்னா அன்னி பெசன்ட் வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. தன்னாட்சி இயக்கம் அப்படிங்கிறது 1916 வந்து வந்திருக்கும். இது எல்லாமே நம்ம வந்து நம்ம ஐஎன்எம்ல வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். சரிங்களா? தன்னாட்சி இயக்கம் வந்து ஏன் தொடங்கினாங்க, சரிங்களா, அதெல்லாம் வந்து நம்ம ஐஎன்எம்ல டீட்டெயிலாக இதே மாதிரியே நான் நோட்ஸ் வச்சுருக்கேன். நம்ம அதை எல்லாத்தையுமே ஒரே இதில் வந்து நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இப்போதைக்கு இதை மட்டும் பார்க்கலாம். அதுக்கடுத்து 1925 கான்பூரில். சரிங்களா? ஏன் வந்து இதை சம்மந்தமே இல்லாமல் இங்கே எழுதியிருக்கேன் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த பெண்களை வந்து பற்றி வரும் இந்த ரெண்டே ரெண்டு செஷன் மட்டும். ஏன் அப்படின்னா இது ரொம்ப முதல் பெண் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அன்னி பெசன்ட் வந்து போடணும். அதுக்கடுத்து முதல் இந்திய பெண்ணுன்னு கேட்டாங்க அப்படின்னா சரோஜினி அம்மையாரை வந்து போடணும். எங்கே? கான்பூரில் வந்து நடந்திருக்கும் 1925. சரிங்களா? ஓகே. இப்போ உங்களுக்கு ஒரு கொஷின் என்ன அப்படின்னா 1924 ஒரு செஷன் நடந்திருக்கும். அதுக்கு தலைமை தாங்கினது யார்? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு அந்த ஐஎன்சி செஷனில் மட்டும்தான் வந்து தலைமை வகிச்சிருந்திருப்பாங்க. அது யாருன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்ப்போம் சில்ஃப் வந்து போனதுலேயே நம்ம வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? சில்ஃப் அப்படிங்கிறது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன லெசன்லேயே வந்து பார்த்துருப்போம். இங்கே ஒரு ரிவிஷனாக வந்து எடுத்துக்கோங்க. 1912 சென்னை திராவிடர் கழகம். இந்த சென்னை திராவிடர் கழகம் தான் நம்ம போனதில் வந்து பார்த்துருந்துருப்போம். சரிங்களா? சென்னை ஐக்கிய கழகம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மத்ராஸ் ஐக்கிய கழகம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு 1912 யார் வந்து க்ரியேட் பண்ணியிருந்திருப்பாங்க? ஜி நடேசனார் அப்படிங்கிறவர். சரிங்களா? இவர் ஒரு மருத்துவர் அப்படின்லாம் சொல்லிட்டு புக்கில் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. சரிங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஜி நடேசனார் வந்து அதில் செயலராக வந்து இருந்துருப்பாங்க. சரியா? அதுக்கடுத்து நான் பிராமின்ஸ்க்காக, சரிங்களா, நான் பிராமின்ஸ்க்காக திராவிடர் சங்கம் தங்கும் விடுதியை வந்து உருவாக்கி இருந்திருப்பாங்க 1916 ஜூன் மாதம். இதுவும் வந்து போன லெசன்லேயே வந்து நம்ம பார்த்தது தான். சரிங்களா? அந்த ட்ரிப்ளிகன் நினைக்கிறேன். சரிங்களா? திருவல்லிக்கேணியில் வந்து உருவாக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் பார்த்துக்கணும். சரியா? ஓகே, அடுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து வந்து சில்ஃபோட உருவாக்கம் போனதில் பார்த்துருந்துருப்போம் 1916 நவம்பர் 20 அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் வந்து 3 முக்கியமான நபரை கொடுத்துருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவாக வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. ஆனால் இதில் வந்து 3 பேர்த்தையும் கொடுத்துருப்பாங்க. பி தியாகராயர், அதான் பிடி தியாகராயர், டிஎம் நாயர் ஒருத்தவங்க, அதுக்கடுத்து ஜி நடேசனார். இவங்க 3 பேரும் சரியா ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஓகேவா? போன வீடியோவில் என்ன பார்த்துருந்துருப்போம் அப்படின்னா இவங்க எம்சி ராஜா இருக்காங்களே, எம்சி ராஜாவும் முக்கியமானவர் தான். சரிங்களா? அந்த 30 பேர்த்தில் முக்கியமானவர். ஓகேவா? ஓகே. அதுக்கடுத்து தன்னாட்சி இயக்கம் இருக்கு இல்லையா, அந்த தன்னாட்சி இயக்கம் ஹோம் ரூல் மூமெண்ட் இருக்குல்ல, அந்த ஹோம் ரூல் மூமெண்ட் அப்படிங்கிறது பிராமணர்களின் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தது எந்த கட்சி அப்படின்னா ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் வந்து எதிர்த்திருக்கும். சரிங்களா? நீதி கட்சி அப்படிங்கிற பார்ட்டி தான் என்ன இருக்கும் அப்படின்னா தன்னாட்சி இயக்கத்தை பிராமணர்களின் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்த்திருக்கும். அதுக்கடுத்து 1919 நான் பிராமின்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து வழங்கியிருந்திருப்பாங்க. இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து நீதி கட்சியை பற்றி பார்ப்போம். நீதி கட்சியை பற்றி போனதில் நம்ம இந்த தேர்தல் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். வெற்றி பெற்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அது வெற்றி பெற்று என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன கிளாஸில் பார்த்துருப்போம். சரிங்களா? இந்த கிளாஸில் என்ன அப்படின்னா அந்த வெற்றி பெற்றது, அந்த சிஎம் ஆனது, அதெல்லாம் கொடுத்துருந்துருப்பாங்க இந்த லெசனில். சரி பாருங்கள், 1920 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்தல் வந்து நடந்திருக்கும். அதை இம்பீரியல் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவிலே வந்து முதல் தேர்தல் எப்போது? சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து முதல் தேர்தல் வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் தான் 1920 நடந்திருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு கொஷின் என்ன அப்படின்னா ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலெக்ஷன் எப்போ நடந்திருக்கும், அது எந்தெந்த மந்த்து, அது மட்டும் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே. 1920 இதில் வந்து 98 இடம் வந்து இருந்திருக்கும். அதில் 63 இடத்துல வந்து இந்த நீதி கட்சி அப்படிங்கிறத வந்து வின் பண்ணியிருந்திருப்பாங்க. சரிங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதில் ஃபஸ்ட்டு சிஎம் வந்து சுப்பு ராயலு அப்படிங்கிறவர் வந்து ஃபஸ்ட்டு சிஎம்மாக வந்து இருந்திருப்பாங்க. அதுக்கடுத்து 1923 பனகல் ராஜா வந்து இருப்பார். சரிங்களா? இவருக்கு அடுத்தது இவர். ஓகேவா? ஓகே. அதுக்கடுத்து வந்து மதுரை தொழிலாளர் சங்கம் அப்படிங்கிறது 1918 நம்ம போன லெசனில் பார்த்துருப்போம். சென்னை அப்படின்னு சொல்லிட்டு மத்ராஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. அது 1918 தான் நினைக்கிறேன். சரிங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, பார்த்துக்கலாம்.
இதை அங்கே பாருங்கள், 1918 அங்கே இருக்குங்களா? 1918 இந்தியாவில் வந்து ஃபஸ்ட்டு சென்னை தொழிலாளர் சங்கம் அப்படிங்கிறது உருவாக்குறாங்க. அதுவும் அதே தான் அங்கே தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு மாநாடு என்ன பார்த்தோம், பம்பாயில் வந்து நடந்திருக்கும் 1920 அக்டோபர் 31. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இங்கே வருவோம் இந்த லெசனுக்கு. எங்கே விட்டோம்? இங்கே விட்டோமா? மதுரை தொழிலாளர் சங்கம் அப்படிங்கிறது 1918 வந்து உருவாக்கியிருப்பாங்க. யாருனால வந்து உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னா இந்த ரோசா புத்துரை அப்படிங்கிறவர் வந்து அந்த ஹெல்ப் பண்ணியிருந்திருப்பார். சரிங்களா? இதை வந்து உருவாக்குறதுக்கு இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே. அடுத்து வந்து பாருங்கள், சென்னை சத்தியாகிரக சபை அப்படிங்கிறது வந்து ஒன்று உருவாக்கியிருப்பாங்க. எப்போ, எந்த காலகட்டத்தில் அப்படின்னா ரவுலட் சத்தியாகிரகம், சாரி ரவுலட் சட்டத்தில் வந்து அந்த ரவுலட் சட்டம் போட்டுருந்துருப்பாங்களா 1919, அந்த காலகட்டத்தில் வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். கிலாபத் இயக்கம் இருந்தது இல்லைங்களா? அந்த கிலாபத் இயக்கம் நம்மளோட இந்த மெட்ராஸ் சைடில் வந்து முக்கிய மையமாக எங்கே வந்து திகழ்ந்துச்சு அப்படின்னா வாணியம்பாடியில் வந்து திகழ்ந்திருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து 1925 ஜூன் மாதத்தில் கோவில் நுழைவு தடை நீக்கம் அப்படிங்கிறது வந்து ஒன்று தீர்மானம் வந்து நிறைவேற்றி அந்த தடை வந்து நீக்கி இருந்திருப்பாங்க. ஏன்னா அந்த வைக்கம் சத்தியாகிரகம் இருக்குல்ல 1924 வந்து நடந்திருக்கும். இது வந்து அந்த தடையெல்லாம் வந்து நீக்கம் பண்ணது 1925 ஜூன் மாதம். இதில் அந்த வைக்கம் வீரர் அப்படிங்கிற பட்டம் வந்து நம்ம பெரியாருக்கு கொடுத்துருந்துருப்பாங்க. இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து சேரன்மாதேவி குருகுலம், இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சரிங்களா? சேரன்மாதேவி குருகுலம் அப்படிங்கிறது தேசிய கல்வியை வந்து முன்னெடுக்கிற விதமாக உருவாக்கி இருந்திருப்பாங்க. முக்கியமானவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வி.வி. சுப்பிரமணியனார் அப்படிங்கிறவர். இது எந்த இடத்துல வந்து உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னா சேரன்மாதேவி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து உருவாக்கியிருப்பாங்க. அதனால தான் அது சேரன்மாதேவி குருகுலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இதில் அப்போது இதில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா அந்த சாப்பாடு பரிமாறுறதா இருக்கட்டும், அதில் வந்து அந்த ஏழை மாணவர்கள், அதுக்கடுத்து இந்த தாழ்த்தப்பட்டவங்க, இந்த முக்கியமாக ஏழை மாணவர்கள்னு சொல்லக்கூடாது, தாழ்த்தப்பட்டவங்க, அந்த உயர் சாதியினர் கீழ் சாதியினர் அப்படின்லாம் சொல்லிட்டு பிரித்து அவங்களுக்குலாம் சாப்பாடு தனியாக போட்டுருந்துருப்பாங்க, கீழே உட்கார வச்சுருந்துருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்குறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பெரியாரும் அப்புறம் வரதராஜலு இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எதிர்க்கிறாங்க. சரிங்களா? இதை வந்து இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் கேட்கல. சரிங்களா? அப்போ இதெல்லாம் கேட்கல அப்படிங்கவும் உங்களுக்கு தனி இடஒதுக்கீடு வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருந்திருப்பாரு. அதுவும் வந்து அவங்க கொடுக்க மாட்டேம்பாங்க. அப்போ அதுலேருந்து வெளியே வந்து தான் என்ன பண்ணியிருந்திருப்பார், 1925 இந்த மாநாடு வந்து நடக்கும். காஞ்சிபுரம் மாநாடு அப்படிங்கிறது 1925 நவம்பர் 21 நடந்து அதில் கொடுக்க முடியாதுன்னு சொன்னோன்னே அதுலேருந்து வெளியே வந்து தான் சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறத அவர் உருவாக்கி இருந்திருப்பார் பெரியார் 1925, இதே 25 தான். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சி எஸ் சீனிவாசனார், அதுக்கடுத்து எஸ் சத்தியமூர்த்தி. இது ரெண்டு பேரும் வந்து இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமானவங்க, பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியில் வந்து முக்கியமானவங்க வந்து எஸ் சீனிவாசனாரும் அதுக்கடுத்து எஸ் சத்தியமூர்த்தி அப்படிங்கிறவங்களும். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்கள், நீல் சிலை அகற்றும் போராட்டம். இந்த நீல் சிலை அகற்றும் போராட்டம் 1927 வந்து நடந்திருக்கும். சரிங்களா? இதனோட போராட்டத்தோட தலைமை வந்து யார் அப்படின்னா எஸ்என் சோமயாச்சுலு அப்படிங்கிறவரோட தலைமையில் வந்து நடந்திருக்கும். சரிங்களா? இது வந்து நம்ம பாக்ஸ் கண்டென்ட்டில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. நியூ புக்கில் அந்த அப்டேட்டான புக்கில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. இது நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போது இதே மாதிரியே நம்ம போனதில் ஒன்று பார்த்தோம்ல, இப்போது போன பேஜில் ஒன்று பார்த்தோம்ல, என்ன பார்த்தோம்? வரதராச்சலு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அந்த வரதராச்சலு என்ன பண்ணியிருந்திருப்பாருன்னா பெரியார் கூட சேர்ந்து அந்த சேரன்மா தேவி குருகுலம்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதை வந்து எதிர்த்திருப்பாங்க. சரிங்களா? இவங்க வந்து சோமையாச்சலு. இது ரெண்டும் போட்டு குழப்பிக்காதீங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? எஸ்என் சோமையாச்சலு, அங்கே வரதராச்சலு அப்படிங்கிறவங்க. அதுக்கடுத்து 1937 ராஜாஜியோட ஆட்சி வந்து பிடிப்பார். அந்த ஆட்சி பிடிச்சோன்னே இதை வந்து நீக்கிடுவாங்க, இந்த நீல் சிலை அகற்றம் 1927. சரிங்களா? இந்த ஜேம்ஸ் நீல்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு நேம் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க அந்த பாக்ஸ் கண்டென்ட்டில். சரிங்களா? பல பேரை வந்து கொன்றிருந்திருப்பார், இந்தியரை வந்து பல பேரை கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ அதை வந்து போற்றக்கூடிய விதமாக வந்து சென்னையில் வந்து எந்த இடத்துல வந்து சிலை வைக்கிறதா இருந்துச்சு, அந்த மவுண்ட் ரோட்லன்னு நினைக்கிறேன். சரிங்களா? மவுண்ட் ரோட்டில் வந்து சிலை வைக்கிறதா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த சிலை வச்சுருந்துருப்பாங்க. அதுக்கடுத்து நீக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருந்திருப்பாங்க. 1927 முயற்சி பண்ணியிருந்திருப்பாங்க என் சோமையாச்சலுவோட தலைமையில். ஆனால் வந்து பெருசாக ஒன்றும் அந்த நீக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இருந்திருக்காது. ராஜாஜி வந்து 1937 வந்து ஆட்சி பிடிப்பார். அதுக்கப்புறம் வந்து நீக்கம் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து சைமன் குழு எதிர்ப்பு. இந்த சைமன் குழு எதிர்ப்பை பொறுத்த வரைக்கும் சென்னையில் வந்து தலைமை தாங்கினது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா, நம்ம முழுக்க முழுக்க இப்போ பார்க்குறது எல்லாமே தமிழ்நாடு அப்படிங்கிறதுனால இங்கே மட்டும் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? நம்ம ஐஎன்எம்ல வந்து இந்தியாவில் அந்த சென்ட்ரலில் வந்து எப்படி இருந்துச்சு, அதுக்கடுத்து இங்கே இதுவும் நம்ம சேர்த்தி தான் பார்ப்போம். சரிங்களா? இதுவும் அதையும் சேர்த்தி தான் நான் நோட்ஸ் எழுதி வச்சுருக்கேன். நம்ம அதை ஒரு நாள் பார்ப்போம். சரிங்களா? ஐஎன்எம் வந்து ஒரு நாள் முழுசாக முடிச்சு விட்ருவோம். சரி, பார்க்கலாம். சென்னையில் வந்து தலைமை தாங்கினது எஸ் சத்தியமூர்த்தி அப்படிங்கிறவங்க. சரிங்களா? எப்போ வந்து வந்திருந்திருப்பாங்க அப்படின்னா பிப்ரவரி 3 இந்தியாவில்னா அந்த சென்ட்ரலில் வந்து வந்தது பார்த்திங்க அப்படின்னா பிப்ரவரி 3. சைமன் குழு அப்படிங்கிறது 1927 வந்து போட்டிருந்திருப்பாங்க. நம்ம இந்தியாவுக்கு வந்தது 1928 பிப்ரவரி 3 வந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து நம்மளோட இங்கே சென்னைக்கு எப்போ வந்து வருகை புரிஞ்சாங்க அப்படின்னா 1929 பிப்ரவரி 18 வந்து வருகை புரிஞ்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து உப்பு சத்தியாகிரகம்.
இந்த உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது நம்மளோட மெட்ராஸில் ராஜாஜியோட தலைமையில் வந்து நடந்திருக்கும். சரிங்களா? தமிழ்நாட்டில் ராஜாஜியோட தலைமையில் வந்து நடந்திருக்கும். 1930 ஏப்ரல் 13லேருந்து ஏப்ரல் 28 இந்த காலகட்டம் வரையும் வந்து நடந்திருக்கும். திருச்சி டு வேதாரண்யம். சரிங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து இங்கே சென்ட்ரலில் அந்த இந்தியா ஒட்டுமொத்த இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா காந்தியோட தலைமையில் வந்து நடந்திருக்கும். மார்ச் 12 ஆரம்பிச்சிருந்துருப்பாங்க. சரிங்களா? 1930 மார்ச் 12லேருந்து ஏப்ரல் 5 வரையும் வந்து நடந்திருக்கும். சரிங்களா? இதில் டோட்டல் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 24 நாள். அதுக்கடுத்து மெம்பர்ஸ், டோட்டல் மெம்பர்ஸ் 78 பேர் வந்து கலந்துருப்பாங்க. இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். மொத்தம் 241 மைல், அப்படின்னா 375 கிலோமீட்டர். ஏன் வந்து இதெல்லாம் இப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னா இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஏன்னா இந்த இதில் அவன் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு கொஷினில் கிலோமீட்டரில் வந்து தப்பு பண்ணி வச்சுருந்தாங்க, தப்பாக கொடுத்துருந்தாங்க, கூற்றுக்காரன் நல்லது. ஓகேவா? அதனால் கொஞ்சம் இதை வந்து பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? சரி, ஓகே. இது நம்ம ஐஎன்எம்ல டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகேவா? சரி, ஓகே, இங்கே வருவோம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்ராஸில் இந்த மீறியவர்கள் வந்து மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 12 நபர்கள் வந்து 12 தொண்டர்கள் வந்து உப்பு சட்டத்தை வந்து மீறி இருப்பாங்க. சரிங்களா? உப்பை கையில் அள்ளி மீறி இருப்பாங்க. இது ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து காங்கிரஸ் அமைச்சரவை. காங்கிரஸ் வந்து அமைச்சரவை வந்து அமைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா மதுவிலக்கு அப்படிங்கிறது வந்து பண்ணியிருந்திருப்பாங்க. எந்த இடத்துல? சேலத்தில் ஒரு பரிசோதனை முறையில் வந்து பண்ணியிருந்திருப்பாங்க. அப்போ அதை வந்து ஈடுகட்டணும் இல்லையா? அதை ஈடுகட்டினதுக்கப்புறம் தான், ஈடுகட்டுறதுக்கு தான் டேக்ஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அதுக்கடுத்து இந்த ஜமீன்தார்களோட நிலம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டி பிரகாசத்தோட அந்த டி பிரகாசம் முதலமைச்சராக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மீட்டு கொடுத்துருப்பாரு. இது நம்ம புக்கில் தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து மதுரை ஹரிஜன சேவக் சங்கம், அதனோட தலைவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வைத்தியநாதர். அதுக்கடுத்து எல்என் கோபாலசுவாமி அப்படிங்கிறவங்க இருந்திருப்பாங்க. இது வந்து நம்ம புக்கில் தான் கொடுத்துருப்பாங்க. இது சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கடுத்து 1939 ஜூலை 9 இதில் வந்து அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு ஹரிஜன் மக்கள் வந்து நுழைய வந்து திட்டம் போட்டிருந்திருப்பாங்க. அதையும் வந்து நம்ம புக்கில் கொடுத்துருந்துருப்பாங்க. அதுக்கடுத்து 1939 கோவில் நுழைவு அங்கீகார இழப்பீட்டு சட்டம் அப்படிங்கிறது இயற்றப்பட்டிருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இது சும்மா இதை வந்து சும்மா நோட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. அது 1939 கோவில் நுழைவு அங்கீகார இழப்பீட்டு சட்டம் அப்படிங்கிறது இயற்றப்பட்டிருக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து பாருங்கள், ஹிந்தி எதிர்ப்பு மாநாடு. ஹிந்தி எதிர்ப்பு மாநாடு வந்து முக்கியமாக வந்து இங்கே சேலத்தில் வந்து ராஜாஜியோட தலைமையில் வந்து நடந்திருக்கும். இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து ஒடுக்கப்பட்டோர் கூட்டமைப்பு, அதுக்கப்புறம் இந்த முஸ்லீம் லீகு, இவங்க எல்லாமே வந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா இதுக்கு ஆதரவு வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. சரிங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து முக்கியமானவங்க அந்த ஹிந்தி எதிர்ப்பு மாநாட்டில் ரொம்ப முக்கியமான 2 பேர் வந்து யார் யாருன்னா தாளமுத்து, நடராஜன். சரிங்களா? இவங்க 2 பேருமே வந்து உயிர் நீத்திருப்பாங்க இதுக்கு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில். சரிங்களா? இதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து சத்தியாகிரக முகாம். சத்தியாகிரக முகாம் வந்து சென்னையில் வந்து உதயவனம் அப்படிங்கிற இடத்துல வந்து டி பிரகாசம், அதுக்கடுத்து நாகேஸ்வர ராவ் அப்படிங்கிறவங்க இதில் வந்து உருவாக்கியிருப்பாங்க சத்தியாகிரக முகாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதில் வந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, நம்ம உப்பல்றதெல்லாம் பார்த்துருப்போம். சரிங்களா? அந்த சத்தியாகிரகத்தை வந்து இப்போ தான் நம்ம பார்த்தோம், ராஜாஜி தலைமையில், காந்தியோட தலைமையில் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம சென்னையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டி பிரகாசத்தோட தலைமையில் வந்து நடந்திருக்கும். அதில் வந்து உப்பள்ளி வரிமீறினவங்க வந்து முக்கியமானது துர்காபாய் அப்படிங்கிறவங்க. சரிங்களா? நம்ம அங்கே பார்த்துருந்துருப்போம். எங்கே அப்படின்னா காந்தியோட தலைமையில் வந்து ருக்மிணி லக்ஷ்மி பக்தி அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப முக்கியமானவங்க. சரிங்களா? முதல் உப்பு சட்டத்தை மீறி வரி கட்டின முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்துருப்போம். இங்கே சென்னையில் வந்து இவங்க. சரிங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும், டி பிரகாசத்தோட தலைமையில். ஓகேவா? அடுத்து வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது வந்து இந்த இராணுவத்தோடு வந்து மோதல் ஏற்பட்டிருக்கும் மதுரையில் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம புக்கில் கொடுத்துருந்துருப்பாங்க. இது சும்மா ஒரு இன்ஃபர்மேஷன் தான், இது கொஷின் ஏரியா கிடையாது, சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இது வந்து புக் பேக் கொஷின். சரிங்களா? சென்னை தொழிற்சங்கங்களை தொடங்க இருந்த அந்த முன்னோடி வந்து யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா பிபி வாடியா. சரிங்களா? சென்னை தொழிற்சங்கங்களை வந்து தொடங்கிறதுக்கு முன்னோடியாக இருந்தது யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா பிபி வாடியா. இது வந்து புக் பேக் கொஷின், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இது வந்து கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இந்த லெசன் வந்து இதோடு வந்து முடிஞ்சிச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு லெசன் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நன்றி.